அவர் நம்ம நடுவில் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நம்ம நடுவில் இருக்கிறபடியா இனி தீங்கை காணாது இருப்பாய்ன்னு சொன்னபடி ஹல்லேலூயா, அவர் நம்மோட இருக்கிறார். ஹல்லேலூயா. துதிகளின் நடுவில் அவர் வாசம் செய்கிறவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மீனோட வயிற்றுல யோனா துதித்தார். ஹல்லேலூயா. மீன் வயிற்றுக்குள்ள எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும், அந்த சூழ்நிலைமையிலையும் கர்த்தரை துதித்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த துதித்ததுனால தான் அதுல இருந்து அவருக்கு விடுதலை. ஹல்லேலூயா. பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில கைகள் கால்கள் எல்லாம் கட்டப்பட்ட சூழ்நிலைமையில துதிச்சாங்க. ஹல்லேலூயா. பிரச்சனை இல்லாம பாடுகள் இல்லாம யாருமே இல்லை. வசனத்தின்படி பார்த்தா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாவீதுக்கு எத்தனையோ பிரச்சனைகள், ஆனாலும் அவன் துதித்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த துதியின் சத்தத்துல தான் சத்துருடைய கோட்டைகள் தகர்க்க முடியும். துதிங்கிறது ஒரு ஆயுதம். ஹல்லேலூயா. நம்ம முழங்கால நின்று துதிக்கும் போது முழங்கால் ஒரு யுத்தம், துதி ஒரு ஆயுதம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்தை துதிக்க துதிக்க, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த, ஓ அவருடைய பிரசன்னம் இறங்கி கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. ஆட்கள் இருக்குதோ இல்லையோ, நானும் கர்த்தரும் இருக்கிறோம். என்னோட கோடான கோடி தூதர்கள் இருக்கிறாங்க. வானம் திறக்கப்பட்ட சபையில இருக்கிறேன். ஓ மணவாட்டி சபையில இருக்கிறேன். ஹல்லேலூயா. யாருமே இல்லாத இடத்துல ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த அந்த தாவீது துதித்தான் கர்த்தரை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த துதியின் சத்தம் கர்த்தருக்கு கேட்டதுனாலதான் அந்த ஆடுகள் மேய்த்தவனை அரசனாய் மாற்றினார். பனிரெண்டு கோத்திரத்துக்கும் சமஸ்த இஸ்ரவேலுக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரே தேர்ந்தெடுத்தார். இவன் என் இருதயத்துக்கு ஏற்றவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சவுல மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க, தாவீதை கர்த்தர் தேர்ந்தெடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாவீதிலிருந்து விலக்கின, சவுலிட்டிருந்து விலக்கின கிருபையை நான் தாவீதிலிருந்து விலக்க மாட்டேன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாவீதுடைய சன்னதியில இருக்க வேண்டிய பிரச்சனை வரலையா? மக்கள் சரியில்லாம போகலையா? ஹல்லேலூயா. அவருடைய பிள்ளைகள் சரியில்லாம இருந்தது. ஆனாலும் ஒரு விளக்கு ஒரு விளக்கு எப்போதும் இருக்கும்னு சொன்னார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த துதியின் சத்தம். ஹல்லேலூயா. ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த போது துதித்தான். ஹல்லேலூயா. எத்தனையோ பாடுகள் வந்த போதும், கஷ்டங்கள் வந்த போதும் துதித்தான். ஹல்லேலூயா. எத்தனை பாடுகள் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் அவரை துதிக்கிறதுல குறைவு இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தாவே, தாவீதையும் அவருடைய சகல உபத்திரவத்தை நினைத்தருள்னு வசனம் சொல்லுகிறது. அப்ப எவ்வளவு உபத்திரவம் இருந்திருக்கும், அவன் துதித்தான். மீனுடைய வயிற்றுல யோனா துதித்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிறைச்சாலையில பவுல் சீலாவும் துதித்தாங்க. அதுவும் நள்ளிரவுல அவ்வளோ அடிகளை வாங்கி கொண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த அளவுக்கு பிரச்சனை நமக்கு யாருக்கும் கிடையாது.
ஹல்லேலூயா. ஒரு மனமாய் துதிக்கலாமா? துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான், முறுமுறுத்தால் திரும்பி வருவான். துதித்து பாடி மதிலை இடிப்போம். ஹல்லேலூயா. துதிக்கும் போதுதான், துதிக்கும் தாவீதுக்கு கொஞ்சமும் பயம் இல்லை. நம்ம துதி நம்ம நாவல இருந்தா, அதான் சொல்றாரு, என் நாவல எப்போது அவருடைய துதி இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் என் வலது பக்கத்துல வைத்திருக்கிறேன், நான் அசைக்கப்படுவதில்லை. அந்த விசுவாசம் அவருடைய துதி நம்ம நாவல இருக்கும்போது துதிக்க துதிக்க தான். ஹல்லேலூயா. துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான், முறுமுறுத்தால் திரும்பி வருவான். நம்ம துதி சாத்தான விரட்டுற துதியா இருக்கணும். ஹல்லேலூயா. கரங்களை உற்சாகமாய் தட்டி சந்தோஷமா படிக்கணும். துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம். துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான், முறுமுறுத்தால் திரும்பி வருவான். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான், முறுமுறுத்தால் திரும்பி வருவான். டேவிட் பாடினான் சவுலுக்கு விடுதலை, டேவிட் பாடினான் சவுலுக்கு விடுதலை. கலக்கம் நீங்கியது ஆறுதல் வந்தது, கலக்கம் நீங்கியது ஆறுதல் வந்தது. துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம். துதித்து பாடி மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம். சாத்தான் ஓடுவான், முறுமுறுத்தால் திரும்பி வருவான். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான். துதிக்கும் தாவீதுக்கோ கொஞ்சமும் பயமில்ல, துதிக்கும் தாவீதுக்கோ கொஞ்சமும் பயமில்ல. விசுவாச வார்த்தையால் கோலியாத்தை முறியடிச்சான், விசுவாச வார்த்தையால் கோலியாத்தை முறியடிச்சான். துதித்து பாடி அதிலே இடிப்போம், மகிழ்ந்து பாடி. துதித்து பாடி அதிலே இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான், முறுமுறுத்தால் திரும்பி வருவான். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான், முறுமுறுத்தால் திரும்பி வருவான்.
ஆடுகள் மேய்த்தவன் அரசனாய் மாறினான். ஆடுகள் மேய்த்தவன் அரசனாய் மாறினான். ஆராதனை வீரனுக்கு பிரமோச நிச்சயம். ஆராதனை வீரனுக்கு பிரமோச நிச்சயம். ஆடுகள் மேய்த்தவன் அரசனாய் மாறினான். ஆடுகள் மேய்த்தவன் அரசனாய் மாறினான். ஆராதனை வீரனுக்கு பிரமோச நிச்சயம். ஆராதனை வீரனுக்கு பிரமோச நிச்சயம். துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி. துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான், முறுமுறுத்தால் திரும்பி வருவான். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான், முறுமுறுத்தால் திரும்பி வருவான். மீனின் வயிற்றிலே யோனா துதித்தான். மீனின் வயிற்றிலே யோனா துதித்தான். கட்டளை பிறந்தது போனான் நினிவே. கட்டளை பிறந்தது போனான் நினிவே. துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம். துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான், முறுமுறுத்தால் திரும்பி வருவான். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான், முறுமுறுத்தால் திரும்பி வருவான். வாயிலே எக்காளம் கையிலே திருவசனம். வாயிலே எக்காளம் கையிலே திருவசனம். சுயத்தை உடைத்து ஜெயத்தை எடுப்போம். சுயத்தை உடைத்து ஜெயத்தை எடுப்போம். வாயிலே எக்காளம் கையிலே திருவசனம். வாயிலே எக்காளம் கையிலே திருவசனம். சுயத்தை உடைத்து ஜெயத்தை எடுப்போம். சுயத்தை உடைத்து ஜெயத்தை எடுப்போம். துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம். துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான், முறுமுறுத்தால் திரும்பி வருவான்.